எங்கள் அண்ணல் நபி செல்லும் வழி பாதை மணக்கும், எங்கள் செம்மல் நபி சொல்லும் மொழி செவி நீக்கும் எங்கள்.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحابه الطيبين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹு தஆலா நம்மை முஸ்லீமாக முஃமினாக பிறக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தில் கொண்டு வந்துள்ளான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அருமை சகோதரர்களே, இந்த பாக்கியம் மாபெரும் பாக்கியம். இந்த பாக்கியத்திற்கு ஈடு இணை கிடையாது. நாம் அனைவரும் அறிந்ததே. அருமை சகோதரர்களே, எப்படிப்பட்ட நபி! இதுவரை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் ஆயின, ஆயிரம் ஆண்டுகள் கடந்தாலும் எந்த ஒரு தலைவரை பற்றியும் இந்த அளவுக்கு வர்ணனைகள் வர்ணிக்கப்படவில்லை, வர்ணிக்கப்பட முடியாது. ஏன்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை அவ்வாறு இருந்தது. அவர்கள் அனுப்பப்பட்டதே வஹீதான. வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. அதுக்கு நாதாக்கள் சூஃபியாக்கள் சொல்வார்கள், இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா, அவர்கள் அவர்களே வஹியாதான் இருந்தார்கள் என்று சூஃபியாக்கள் சொல்லக்கூடிய விளக்கம். அருமை சகோதரர்களே, அதன் அடிப்படையில் அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் உம்மத்தை முஹம்மதியாவில் கொண்டு வந்துள்ளான். அருமை சகோதரர்களே, நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தி என்று பெருமைப்பட்டதோடு இன்று புனிதமான இந்த மஜ்லிஸ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷமாயில் என்று சொல்லக்கூடிய அவருடைய வர்ணனைகள், நேர்முக வர்ணனைகள் தனித்தனியாக எந்த தலைவருக்கும் எழுதப்படவில்லை, பெருமானாருக்கு எழுதப்பட்டிருக்கிறது என்றால் அல்லாஹ் பாதுகாக்க விரும்புகின்றான் பெருமானாரின் தன்மைகளை. இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் நிஅமத்தாக கொடுத்திருக்கிறான். லக்கத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே உம்மத்துக்கு நிஅமத்தாக மின்னத்தாக அருள் இருக்கின்றானே, அந்த நிஅமத்தை நாம் அனுபவிக்க வேண்டும். நாம் வாழ்நாள் முழுவதும் பெருமானார் புகழ் பாடுவதைப் போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தன்மைகளையும் நாம் புகழாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நாதாக்களுடைய கல்பில் அல்லாஹ் ஏற்படுத்தி அவர்களுக்கு இல்ஹாமியத்தை ஏற்படுத்தி இத்தகைய தொகுப்பு தொகுப்புகளை தொகுக்கப்பட்டு நமக்கு நியாமத்துகளாக நமக்கு அருட்கொடையாக வழங்கப்பட்டுள்ளது. அருமை சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ், பெருமானார் பிறந்த மாதம் ரபியுல் அவ்வல் மாதம். பெருமானார் மாதங்களிலே சிறந்த மாதம் இது.
மாதங்களிலே சிறந்த மாதம். புசிர் இமாம் சொல்வார்கள் இல்லையா, லவ்லாஹு லம் துஹ்ரஜு துன்யா மினல் ஆதமி. லவ்லாஹு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்றால் இந்த அதம் துன்யா என்பது வந்திருக்காது. லம் துஹ்ரஜு துன்யா மினல் ஆதமி. அருமை சகோதரர்களே, அல்லாஹு தாலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம் புனிதமான மாதம். இந்த புனிதமான மாதத்தில் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை பெருமானாருடைய ஷமாயில் திர்மிதி என்பதை வாசித்து அதை அர்த்தத்தை விளங்கி நாம் உள்வாங்கி அனைவரும் பெருமானாருடைய முஹப்பத்துக்குள்ளவர்களாக ஆக வேண்டும் என்ற நன்னோக்கத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இறைவன் இந்த மஜ்லிஸை கபூல் செய்தருள்வாராக. அல்ஹம்துலில்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தன்மைகளில் ஒவ்வொன்றாக பார்க்கும் வரிசையில் மிஸ்கீனுக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அழுகை, அழுகை பற்றி பெருமானார் அழுகை பற்றி சொல்லவா வேணும்? அல்ஹம்துலில்லாஹ். ஃபல்ஜல்லஹு கலீலம் வல் ஜபுக்கு கசீரா என்று இறைவன் திருவசனத்திலே குறிப்பிடுகின்றானே, யாருக்காக சொல்லியிருப்பான்? வஹி குர்ஆன் என்பது பெருமானாருக்காக அருளப்பட்டதல்லவா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக அழுதிருப்பார்கள் வாழ்நாளில் சிரித்ததை விட என்பதுதான் வரலாறு. அதன் அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த நிலையில் அழுதிருக்கிறார்கள் என்பதை ஒரு சில ஹதீஸ்கள் மூலமாக, வெறும் ஆறு ஹதீஸ் இந்த பாபில் இடம்பெற்றிருக்கு. அந்த ஆறு ஹதீஸ்கள் சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுத அழுத நிலைகள் நான்கு நிலைகள், நான்கு நிலைகள். ஒன்று தொழுகை, இரண்டாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் அழுதிருக்கிறார்கள். இரண்டாவது இறைவனுடைய திருவசனம் ஓதப்படும் பொழுது பெருமானார் அழுதிருக்கிறார்கள், திருவசனம் ஓதப்படும் பொழுது. மூன்றாவது திருவசனம் ஓதும் பொழுது, இறைவனுடைய அல்லாஹ்வுடைய கலாமை ஓதும் பொழுதும் அழுதிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய கலாமை ஓத அடுத்தவங்க ஓத கேட்கும் பொழுது பெருமானார் அழுதிருக்கிறாங்க. நான்காவது நிலை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு நெருக்கமானவர்கள், தனக்கு நெருக்கமானவர்களுடைய மரண சமயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளாக இருக்க வேண்டும் என்று, அவர்களுக்கு ரஹமத்தாக இருக்க வேண்டும் என்று, பெருமானாருடைய அழுகை இந்த உம்மத்திற்கு ரஹமத்து என்று ரஹமத்தாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதிருக்கிறார்கள். அருமை சகோதரர்களே, அதன் அடிப்படையில் முதல் ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள். அன் அபிஹி கால அதைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுவ யுஸல்லி வலிஜௌஃபிஹி அஸீருன் கஅஸீரில் மிர்ஜல் மினல் புகா. அல்லாஹ் அக்பர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கிறாங்க. அவங்க தொழுகும் பொழுது அழுகிறார்கள். அவர்கள் அழுகக்கூடிய சத்தம் எவ்வாறு கேட்கின்றது என்றால், ஒரு அடுப்பில் செம்பு பாத்திரம் வைக்கப்பட்டு தண்ணீர் கொதிக்கும் பொழுது எவ்வாறு சத்தம் வருமோ அவ்வாறு நான் சத்தத்தை கேட்டேன் என்று சாபி அறிவிக்கிறாங்க. அருமை சகோதரர்களே, இறைவனுடைய திருவசனம் ஓதும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் இருக்கும் பொழுது அந்த ரப்ப நினைச்சி பெருமானார் எப்படி இருப்பாங்க? கொதிக்கிற தண்ணி எப்போ சத்தம் கேட்கும்?
சாதாரணமாக அடுப்பில் வச்சா சவுண்டு வராது. நல்ல கொதி வந்த பிறகு ரொம்ப கொதி வந்துச்சுன்னா, அளவுக்கு மீறி கொதி வந்தாக்கா சத்தம் வரும். பிரியத்தில் அழுதுருப்பாங்க. இந்த உம்மத்தின் மீது இறைவனுடைய தண்டனைகளை நடத்தி அழுதுருப்பாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அழுகையின் சத்தம் எவ்வாறு கேட்டதாம்? செம்பு பாத்திரம் அடுப்பில் வைத்து கொதிக்கும் பொழுது வரக்கூடிய சத்தத்தை போல கேட்டது என்று சஹாபி ரசூல் அறிவிக்கின்றார்கள். எனவே அருமை சகோதரர்களே, அடுத்த ஹதீஸ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருக்குர்ஆனை வசனத்தை கேட்பதற்கும் ஆசைப்படுவார்கள். தான் ஓதுறதை எப்படி பெருமானார் ஓதி அழுவார்களோ அந்த அதே போல அடுத்தவர்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓத வச்சு கேட்பாங்க. அந்த அடிப்படையில் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இக்ரா அலைய, கொஞ்சம் ஓதுங்க, கொஞ்சம் கிட்ட வந்து அல்லாஹ்வுடைய திருக்கல கலாமை ஓதி காட்டுங்கன்னு சொல்கிறாங்க. யா ரசூலல்லாஹ் அக்ரவ அலைக்க அலைக்க ஒன்று, யா ரசூலல்லாஹ் உங்கள் மேலே தான் திருக்குர்ஆன், அல்லாஹ் குர்ஆனை இறக்குறானே, நான் எப்படி ஓதுறது என்று கேட்குறாங்க. அதுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னி உஹிப்பு அன் அஸ்மஅ மின் கைரி, நான் அடுத்தவங்க ஓதி கேட்பதை நான் ஆசைப்படுகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சூரத்துல் நிசாவை ஓதுறாங்க. ஓதும் பொழுது ஓதிட்டே வராங்க. ஏன்னா பிகா அலா ஹாஉலாஇ ஷஹீதா, இந்த திருவசனம் வரும் பொழுது, இந்த இடம் வரும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேம்பி தேம்பி அழுகுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேம்பி தேம்பி அழுகிறார்கள். அதாவது இந்த உம்மத்திற்கு வஜினா பிக, உம்மை கொண்டு வல்லும் ஷஹீதா, சாட்சியாக, அத்தாட்சியாக. அதாவது ஒவ்வொரு உம்மத்திற்கும் நபிமார்களை அல்லாஹ் அனுப்புகின்றான். இந்த உம்மத்திற்கு உம்மை நாங்கள் ஷஹீதாக அனுப்பியிருக்கின்றோம் என்று இடம் வரும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேம்பி தேம்பி அழுகிறார்கள். இந்த உம்மத்துடைய நிலையை நினைத்து, இந்த உம்மத்தோட ஹாலத்தை யோசிச்சு அழுகுறாங்க என்று கண்ணீர் சொட்டுதான். பெருமானார் கண்ணீர் எப்படி இருக்கா, தண்ணீரை ஓட்டுகிறது என்று சொல்கிறார்கள் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. மற்றொரு நிலை சூரிய கிரகணம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ ஏற்படுமே என்றால் இறைவனை அஞ்சி ஓதுவார்கள், இறைவனை அஞ்சி தொழுகுவார்கள், தொழுகையில் அழுவார்கள் என்று வருகிறது. எதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சூரிய கிரகணத்தையும் சந்திர கிரகணத்தையும் வந்தால் நீங்களாம் அஞ்சி கொள்ளுங்கள், இறைவனை பயந்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்க. ஏன் கியாமத்து நாள் மறுமை நாள் மறுமை நாள் அன்று சூரிய கிரகணம் ஏற்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் குறிப்பிட்டது, அது ஹதீஸில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரிய கிரகணம் ஏற்படுகின்றது. அந்த நாள் ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்நாளில் சூரிய கிரகணம் என்பது ஒரு வாட்டி தான் ஏற்பட்டிருக்கு. மர்ரத்தன் வாஹிதா வதாலிக ஃபி சனத்தில் ஆஷிர் மினல் ஹிஜ்ரா, ஹிஜ்ரத்திலிருந்து பத்தாம் ஆண்டு சூரிய கிரகணம் ஏற்படுகின்றது. அந்த நாளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மகனார் இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வஃபாத்தான நாள்னு சொல்கிறாங்க. இதன் அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரிய கிரகணம் அன்று பள்ளிக்கு செல்கிறாங்க, விரைந்து மஸ்ஜிதுக்கு போகிறாங்க. அனைத்து சஹாபாக்களும் ஒன்று சேர்றாங்க. அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுக ஆரம்பிக்கிறாங்க. தொழுகிறார்கள். கியாம், நீண்ட கியாம். சஹாபாக்கள் சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹ் ருக்கு செய்வார்களா என்று நாங்கள் எதிர்நோக்கி கொண்டிருந்தோம், அந்த அளவுக்கு கியாம் நீளுகிறது, தூளில் கிராத். பிறகு ருக்கு செய்கிறாங்க, ருக்குல நீளுது, நீண்டுட்டே இருக்கு தஸ்பிஹாத்துகள். எப்போ எஞ்சிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அப்புறம் பெருமானார் எஞ்சி நிற்கிறார்கள். அதுக்கப்புறம் அந்த யாத்திதால் நீண்டு நீண்டு கொண்டு செல்கிறது. எப்போ சுஜூது செய்வாங்க என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அந்த அதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூத் செய்தார்கள். சுஜூதும் நீண்டு செல்கிறது. சுஜூதிலிருந்து எழுந்திருப்பார்களா என்று எங்களுடைய எண்ணம் வரும் அளவிற்கு சுஜூது நீண்டு செல்கிறது. பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து அமர்ந்தார்கள். இவ்வாறாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு ரக்காயத்துகள் தொழுதார்கள் என்று ஹதீஸில் வருகிறது. அருமை சகோதரர்களே, இந்த இடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு திருவசனத்தை வருகிறது. அலம் தஐதுனி அல்லா துஅஸிபஹும் வஅன ஃபீஹிம் என்று பெருமா அல்லாஹ் கிட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு துஆ செய்கிறாங்க. யா அல்லாஹ், எனக்கு நீ வாக்களிக்கவில்லையா? அல்லா துஅஸிபஹும் வஅன ஃபீஹிம், இந்த உம்மத்தை நீ தண்டிச்சிட மாட்ட, தண்டிக்க மாட்டேன் என்று நீ வாக்களிக்க வாக்களிக்கவில்லையா? அல்லாஹ் சொல்றான், அமா கான அல்லாஹு லியுஅஸிபஹும் வஅன்த ஃபீஹிம், அமா கான அல்லாஹு முஅஸிபஹும் வஅன்த ஃபீஹிம். நபியே, இந்த உம்மத்தில் நீங்கள் இருக்கும் வரை நாம் தண்டிக்க மாட்டோம் என்று அல்லாஹ் சொல்றான். அமா கான அல்லாஹு முஅஸிபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன், அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக இருக்கும் நிலை வரை நான் தண்டிக்க மாட்டேன் என்று இந்த திருவசனத்தை ஓதி இறைவனிடத்தில் கேட்கிறார்கள். யா அல்லாஹ், இந்த இந்த உம்மத்தில் நான் இருக்கும் வரை நீ தண்டிக்க மாட்டாய் என்று வாக்குறுதி அளிக்கவில்லையா என்று இறைவனிடத்தில் கேட்கின்றார்கள். கண்ணீர் வடிக்கின்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுத நிலைகள் அனைத்தும் இந்த உம்மத்திற்கு ரஹமத்தாகத்தான் இருக்கின்றது என்பது எந்த மாற்றமும் கிடையாது. இந்த உம்மத்திற்கு இரண்டு அமான்கள் இருக்கின்றன. இரண்டு அமான்கள். ஃபி ஹாதிஹில் உம்மா அமானான் மினல் அதாப், அதாபை விட்டு பாதுகாப்பதற்கு இரண்டு அமான்கள் இருக்கிறது. ஒன்று அந்நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இரண்டாவது வல் இஸ்திக்ஃபார் என்று சொல்றாங்க. முதல் அமான் என்னவா? பெருமானார் தான் முதல் அமான், நம்மளை அதாபை விட்டு பாதுகாப்பு. வேற யாருப்பா பாதுகாப்பா? மா குன்த தகூலு ஃபி ஹாதர் ரஜுல் என்று கபர்ல கேட்கிற கேள்வி என்ன கேள்வி? மா குன்த தகூலு ஃபி ஹாதர் ரஜுல் என்று பெருமானார் காக்க காட்டப்படுவாங்க. ரசூலுல்லாஹ் காட்டப்பட்டு கேட்பாங்க, இதை பத்தி இவங்களை பத்தி நீ என்ன சொல்ற? உன் மேல அவங்க மேல முஹப்பத் இருந்தா, இஷ்க் இருந்தா நீ சொல்லுவ. சலாம் பைத்து ஓதுவாங்களா சார் வலிமார்கள் கபர்ல எஞ்சி நின்று யா நபி சலாம் அலைக்கும் சலாம் பைத்து ஓதுவாங்களாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டு நாதாக்கள், சூஃபியாக்கள். அருமை சகோதரர்களே, அதன் அடிப்படையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அஸாபை விட்டு பாதுகாக்கக்கூடிய ஒரு அமானாக இருக்கின்றார்கள். மற்றொன்றால் இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபார் ரப்பு கிட்ட இனி சதா இஸ்திக்ஃபார். நாம செய்யற பாவத்தை நினைச்சு நான் பல தடவை சொல்லுவேன், அல்லாஹ் கிட்ட ஹாசி தவஜுகளே இது. ரப்பு கிட்ட தவஜு, அவன்கிட்ட கல்புல இஸ்திக்பார் செய். சின்ன சின்ன பாவம் செய்யறியா, உடனே இஸ்திக்பார் செய், உடனே இஸ்திக்பார் செய். எனவே அல்லாஹ்விடத்தில் அதிகமாக தௌபா செய். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளைக்கு எழுபது தடவை இஸ்திக்பார் செஞ்சிருக்கிறாங்க இல்லையா? ரசூலுல்லாஹ் ஏன் அவ்வளோ தடவை செய்யணும்? உம்மத்துக்காகத்தான். அடுத்த ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகள், அவங்களுடைய மகள் சொல்கிறாங்க, இன்னும் அவங்களுக்கு பேத்தி ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மூலியமாக பிறந்த மகள் பேத்தின்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய கடைசி நேரம், கடைசி தருவாயில் பெருமானார் பக்கத்தில் போய் அமர்றாங்க. அந்த பிள்ளையை எடுத்து தன்னோடு நெஞ்சோடு அணைக்கிறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அணைச்ச நிலையில் மறுபடியும் கீழே போடுறாங்க, தனக்கு முன்னால் அப்படி போடுறாங்க. குழந்தை இறந்து போயிடுது, குழந்தை இறந்து போயிடுது. பக்கத்தில் உம்மு ஐமன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கூச்சலிட்டு அழுகுறாங்க, கூச்சலிட்டு அழுகுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, அத்தபிகீன இந்த ரசூலில்லாஹ், இறைவனுடைய தூதுவருக்கு முன்னால் நீ அழுகின்றாயா என்று உம்மு ஐமனை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள். யார் ரசூலுல்லாஹ் நீங்க அழுகலையான்னு கேட்குறாங்க அவங்க திருப்பி. அப்போ பெருமானார் கண்ணு தண்ணி வருது, அதை பார்த்து கேட்குறாங்க. கால இன்னி லஸ்து அபுகி இன்னமாஹிய ரஹமத்துன் என்று சொல்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் அபு அழுவலம்மா, நான் அழுவல, இது ரஹமத்து இந்த உம்மத்துக்கு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இன்னல் முஃமினீன பிகுல்லி கைரின் அலா குல்லி ஹால். முஃமின் என்பவர் இறைவனையுடைய ஈமான் கொண்ட ஆஷிகே ரசூலாக இருக்கக்கூடிய உண்மையான முஃமின் என்பவர் எல்லா நிலைகளிலும் ஹைராத்தான் இருப்பார். அவருடைய ரூஹ பிரிகிற நிலையிலும் எப்படி இருப்பாங்களா? இன்ன நஃப்ஸஹு துன்ஸஉ மின் பைன ஜம்பைஹி வஹுவ யஹமதுல்லாஹ அஸ்ஸ வஜல். அவருடைய ரூஹ பிரிகிற நிலையிலும் அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டிருப்பார். யார்? முஃமின். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஈமான் கொண்டவர் பெருமானாரையும் அல்லாவையும் ஈமான் கொண்ட ஒரு முஃமின் ரூஹு பிரிகிற நிலையிலேயோ அல்லாவை புகழ்ந்து கொண்டிருப்பார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கின்றார்கள். அருமை சகோதரர்களே, பெருமானார் அடுத்தவங்களுடைய மரணத்தை விஷயத்தில் அழுததும் இந்த உம்மத்துக்கு ரஹமத்தாகத்தான் இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ஜனாசால ஹாஜிரானார். அவங்க ஜனாசால அருகாமையில் அமர்ந்திருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முத்தமிடுகிறார்கள். உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு தஆலா பெருமானார் முத்தமிட்ட சஹாபி மரணித்த பிறகு அல்லாஹ் அக்பர். ஒஹுவ மையத்துன் ஒஹுவ யப்கி அவ கால ஐனாஹு தஹரகான்னு சொல்றாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதார்கள் என்று சொல்கிறார்கள். மற்றொரு ரிவாயத்தில் கண்ணது தண்ணி ஓடுதான். பிரியமான சஹாபியாச்ச, பிரியமான தோழருடைய விசால் சமயத்தில் பெருமானார் பக்கத்தில் இருந்து முத்தம் கொடுத்துட்டு அழுகுறாங்கன்னா எவ்வளோ பெரிய நசீப் அவர்களுக்கு. இதுவும் அந்த மையத்துக்கு ரஹமத்துக்கு தானே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகை என்பது அமைந்துள்ளது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றொரு முறை தன்னுடைய மகளார் தன்னுடைய மகளாருடைய ஜனாசா சமயத்தில் அமர்ந்திருக்கின்றார்கள். உம்மு குல்தும் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று சொல்றாங்க, ரிவாயத்தில் வந்திருக்கு. அவங்களுடைய ஜனாசாவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்களும் ஹாசிரானோ, பெருமானாரை கண்டோம். அவருடைய கபருக்கு, எந்த கபரில் அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்களோ அதற்கு அருகாமையில் பெருமானார் அமர்ந்திருந்தார்கள். ஃபரைத்து ஐனைஹி தத்மஆனி, அவருடைய இரு கண்களும் கண்ணீரை சுட்டி சுட்டும் நிலையில் நான் கண்டேன் என்று சஹாபாக்கள் அறிவிக்கிறார்கள். ஃபகாலா ஃபீக்கும் ரஜுலுன், பெருமானார் கேட்கிறாங்க, தன்னுடைய மகளாருடைய ஜனாசாவை அடக்கம் செய்வதற்கு பெருமானார் கேட்கிறார்கள், அஃபீக்கும் ரஜுலுன் லம் யுகாரிஃபுல் லைலத்த, நேற்றிரவு மனைவியோடு சேராத நபர் யாராவது இருப்பீர்களா என்று கேட்கிறார்கள். அந்த சமயத்தில் அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர் எஞ்சி நிற்கின்றார். யா ரசூலல்லாஹ் அன என்று எஞ்சி நிற்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை கபரில் இறங்குவதற்கு அனுமதிக்கிறார்கள். அவர்கள் கபரில் இறங்கி தஃபன் செய்கிறார்கள். இந்த ஹதீஸுடைய விளக்கத்தில் போடுறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்திலிருந்து அஜ்னபியான மையத்தாக இருந்தாலும் பெண் மையத்தாக இருந்தாலும் எவர் ஒருவர் மனைவியோடு சேராத இரவில் இருப்பார் என்றால், பரிசுத்தமான நிலையில் இருப்பார் என்றால் கபரில் தஃபன் செய்வதற்கு இறங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மசாயில் கேட்குறாங்க. அருமை சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை இந்த உம்மத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அழுகையும் ரஹமத்தாகத்தான் இருந்தது என்பதற்கு இதை விட வேற என்ன சான்று வேண்டும்? அல்லாஹு தாலா நம் அனைவரையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மையாக நேசித்து, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உண்மையாக நேசித்து நம்மளுடைய கபரில் பெருமானாருடைய சூரத்து காட்டப்படும் பொழுது மா குன்த தகூலு ஃபி ஹாதர் ரஜுல் என்று சொல்லப்படும் பொழுது பெருமானாரை கண்டு சலவாத்து உரைத்தவர்களாகவும் சலாம் வைத்து உரைத்தவர்களாகவும் இருக்கக்கூடிய நாதாக்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.
ஆமீன் ஆமீன்
வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அதே போல இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு ஆண்டும் மீலாத் அன்று ஷமாயிலு திர்மிதி வாசிக்கப்படும் என்பது அன்வாருல் கலீம் உலமாக்களிடத்தில் நான் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா இதைவிட சிறப்பாக அடுத்த ஆண்டு ஆக்குவானாக என்று துஆ செய்தவனாக இந்த மஜ்லிஸை அல்லாஹ் கபூல் செய்வானாக.
ஆமீன் ஆமீன்
இந்த இந்த விழாவுக்கு ஏற்பாடு செய்த அனைத்து ஆலிம்களுக்கும் அல்லாஹு தாலா அவனுடைய நேசத்தையும் பெருமானாருடைய நேசத்தையும் தந்தருள்வானாக.
ஆமீன் ஆமீன் ஆமீன்.
வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அலைக்கும் சலாம். நாரே ரிசாலத், நாரே கௌசியத். அவ்வளவாக மைக்கை பிடித்து பேசி அனுபவம் இல்லை என்று சொன்னதை உடைக்கும் விதமாக உஸ்தாத் அவர்களே அவர்களுக்குரிய தனியான பாணியில் பேசி நம்மை கலங்க வைத்தார்கள். உஸ்தாத் அவர்களுடைய மேலான நிய்யத்தையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. அன்வாருல் கலீமி உலமா பேரவை எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளிலேயும் உஸ்தாத் அவர்களுடைய ஆலோசனையும் இருக்கிறது, அவர்களுடைய வழிகாட்டுதலும் இருக்கிறது. அவர்களுடைய பிள்ளைகளாக எங்களை பார்த்து இன்று நாங்கள் ஒரு இடத்தில் இருப்பதற்கு காரணமாக அவர்களுடைய அருகிலேயே எங்களையும் அமர வைத்து அழகு பார்க்கக்கூடிய உஸ்தாத் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷனு வ தஆலா எல்லா விதமான நலவுகளையும் வழங்கி உடல் ஆரோக்கியத்தையும் வழங்கி இந்த மதரசாவிற்கே குர்பானான அவர்களை ரசூலிற்காகவும் ஷேகிற்காகவும் அவர்கள் குர்பானானதை அல்லாஹ் கபூல் செய்வானாக. இன்னும் அவர்களுடைய ஹிதுமத்தை இந்த மதரசாவிற்காக பல நூறு ஆண்டுகள் அல்லாஹ் நசீபாக்குவானாக. ஆமீன் ஆமீன். பிஜாஹி சையிதில் முர்சலீன்.
اللهم صل على محمد. اللهم.
اللهم صل عليه وسلم.